நாளைக்கு என்ன வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம த்ரில்லிங்காக போய்கிட்டு இருக்கு. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு வைஜெயந்தி சவுந்தரபாண்டிகிட்ட பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. உங்கள் ஒய்ஃபும் மருமகளும் தேவையில்லாமல் இங்கே வந்து சண்டை போட்டு போய்கிட்டு இருக்காங்க. நான் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியும்ல, தெரிஞ்சே என்கிட்ட எதுக்கு இப்படிலாம் வந்துட்டு மோதிட்டு இருக்கீங்க, என்ன முன்னாடி நீங்கள் வந்து பேசிட்டு எதுவுமே தெரியாத மாதிரி உங்கள் ஒய்ஃபை பின்னாடி அமுச்சு வர்றீங்களா அப்படின்னு சொல்ல, ஐயோ அவள் எதுக்கு அங்கே வந்தா அப்படின்னு கேட்க, வந்தாங்களா, அவங்க என்னென்ன பேசுனாங்க தெரியுமா, ஏதோ உங்கள் ரெண்டாவது பையனை வீராக்கு தான் கட்டி வைக்க போகிறான், நீங்கள் வந்துட்டு வீட்டுக்கெல்லாம் எதுவுமே வராதிங்க, சம்மந்தம்லாம் பேசாதீங்க, உங்கள் பையனுக்கு வேற ஒருத்தவங்களை கட்டி வைங்கன்னு என்கிட்டே அவ்வளோ தூரம் தைரியமாக வந்து சண்டை போட்டு போய்கிட்டு இருக்கா. இங்கே பாருங்க மிஸ்டர் சவுந்தரபாண்டி, உங்கள் முகத்துக்காண்டி தான் நான் அமைதியாக விட்டேன், இல்லாட்டி ஒன்று வச்சுக்கோங்க இந்நேரம் உண்டு இல்லைன்னு தொலைச்சிருப்பேன் அப்படின்னு சொல்ல, ஐயோ அவள் ஒரு கிறுக்குமா, நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க, அவளை நான் அடக்கி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்ல, பார்த்து வைங்க, இனிமே தேவையில்லாமல் இது விஷயமா அவங்க இங்கே வரவே கூடாது, நான் எதுக்காக வீராவை பொண்ணு கேட்டிருக்கேன்னு உங்களுக்கே தெரியும்ல அப்படின்னு சொல்ல, ஐயோ எல்லாம் தெரியும், அதுக்கு அடிகோலே நான் தானே அப்படின்னு சொல்ல, அப்படி இருந்து தேவையில்லாமல் எதுக்கு எனக்கு வந்துட்டு இப்படி உங்கள் வீட்டு ஆளுக மூலியமாக ப்ரெஷர் வந்துட்டு இருக்கு, பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறேன். இங்கிட்ட சவுந்தரபாண்டி கோவமாக இருக்காங்க. டே என்னடா ஆச்சு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியம்மா கேட்க, ஐயோ அக்கா இங்கே ஒரு அறிவு கிட்டவே கிடக்காளே அப்படின்னு சொல்ல, யார் அதான் ரெண்டு பேர் கிடக்காளுகளே அப்படின்னு சொல்ல, அதான் நான் கெட்டிட்டு வந்தவ, அவள் போய் அந்த வைஜெயந்தி அம்மா வீட்டிலே போய் சண்டை போட்டு வந்திருக்கா, ஏதோ சிவபாலனுக்கு அந்த வீராய கழுதை தான் கெட்டி வைக்க போறேன்னு, இவளுக்கெல்லாம் இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்ல, ஐயோ தம்பி என்ன இது, நம்ம ஒரு ட்ராக்ல போனால் இவங்க வேற ட்ராக்ல போய்கிட்டு இருக்காளுக, இவளுக்கு கொட்டத்தை அடக்கணும் தம்பி, இல்லாட்டின்னு வச்சுக்கோ நமக்கு தெரியாமல் கல்யாணத்தை முடிச்சுட்டு வந்தாலும் வந்துருவாளுக அப்படின்னு சொல்ல, ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் அவங்க ரெண்டு பேரும் வந்ததுக்கப்புறம் சண்டை போடலான்னு வெயிட்டிங்கில் இருக்காங்க. அடுத்த சைடு திடீர்னு சண்முகம் உங்களுக்கு ஒரு ஃபோன் வருது. என்னடான்னு பார்த்தா வெட்டுக்கிளி திடீர்னு வேலை பார்க்குற இடத்துல மயங்கி விழுந்து கிடக்கான், வாயிலேருந்து நுரையா வருது அப்படின்னு சொல்ல சண்முகம் அதை கேட்டு பயந்துடுறாங்க. பரணி கேட்குறாங்க, ஏன் என்னாச்சுடா ஃபோன் பேசுனதுலேருந்து ஒரு மாதிரி இருண்ட மாதிரி இருக்குது மூஞ்சி அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னாச்சுன்னு தெரியல, திடீர்னு வெட்டுக்கிளி மயக்கம் போட்டு விழுந்துட்டானா, வாயிலேருந்து நுரையா வந்திருக்கான் அப்படின்னு சொல்ல, இன்னும் என்ன பார்த்துட்டு இருக்க, வா முதல்ல கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேமா கடைக்கு தான் போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா வெட்டுக்கிளி ஆன்னு சொல்லிட்டு கிடக்கா. வேமா அவளை தூக்கிட்டு வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. ஹாஸ்பிட்டல் போனது பரணி தான் வெளியில் வந்துட்டு வராங்க. என்னாச்சு, அவன் இப்போ சரியாயிட்டான்ல, எதுக்கு வந்துட்டு அவனுக்கு இப்படி ஆச்சு அப்படின்னு கேட்க, டே எங்களால் முடிஞ்ச முயற்சியை பண்ணிட்டு இருக்கோண்டா, அவன் வந்துட்டு பாய்சன் சாப்பிட்ருக்கான் அப்படின்னு சொல்ல, பாய்சனா, அவன் எல்லாம் அப்படி பண்ணுற ஆள் கிடையாது அப்படின்னு சொல்ல, எங்களுக்கும் அதான்டா தெரியல, ஒரே டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிடுறாங்க. அப்புறம் ஃபேமிலி ஆட்கள் எல்லாருமே வர்றாங்க. சண்முகத்தோட அப்பா கேட்குறாரு, அவனுக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, பாய்சன் சாப்பிட்ருக்கானா அப்படின்னு சொல்ல, ஐயோ என்னடா இது, ஒரு பிரச்சனை போய் இன்னும் பிரச்சனைன்னு வந்துக்கிட்டே இருக்கு, அவன் எதுக்கு இப்படிலாம் பண்ணா அப்படின்னு சொல்ல, அதான் என்ன ஏதுன்னு முழு விவரம் எனக்கே தெரியல, பரணி தான் ட்ரீட்மெண்ட் பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல, மறுபடியும் பரணி வெளியில் வர்றாங்க. எலி பாய்சன் சாப்பிட்ருக்கான், நல்ல வேலைக்கு இந்த பாய்சன் தான் சாப்பிட்ருக்கான்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு, அதனால அவனை காப்பாற்றுறது ரொம்ப ஈஸி, நீங்கள் எதுக்கு வந்துட்டு ஒரி பண்ணிக்கிடாதீங்க, அவனை வந்துட்டு காப்பாற்றுறதுக்கான எல்லா முயற்சியுமே நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பரணி உள்ளே போயிடுறாங்க. ஐயோ இவனுக்கு எப்படி இப்படிலாம் நடந்துச்சே, பாவம் நல்ல பையன், இவனுக்கா வந்துட்டு எப்படி கஷ்டப்படணும், ஆனால் இவன் எதுக்கு தேவையில்லாமல் சாப்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் யோசனையில் இருக்காங்க. அங்கே உள்ளே வந்துட்டு பயங்கரமாக ட்ரீட்மெண்ட் போகிற மாதிரி வந்துட்டு காமிச்சிட்டு இருக்காங்க. வெளியில் வந்துட்டு சண்மு வந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுகவே ஆரம்பிச்சிடறாங்க. கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே கண்ணீர் வந்துட்டு இருக்கு. வேகமாக பரணி வர்றாங்க, எல்லாரும் ஓடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.